ஹலோ வியூவர்ஸ், நாங்களோட லக்ஷ்மி, நீங்கள் பார்த்துருக்கிறது Zero Point Lakshmi. இன்றைக்கி சீனில் விஜய் பார்க்கும்போது எனக்கு டக்குன்னு ஃபஸ்ட்டு கிளிக் ஆனது, அடடே அஜய் கூட இருந்த அந்த டிஷர்ட்டில் அப்படின்ட்டு. உண்மையுமே வந்து சேம் டேயில் ஷூட் நடந்திருக்கும்னு நினைக்கிறேன். அதாவது இங்கே அன்றைக்கி ஷூட்டிங் முடிச்சுட்டு அன்றைக்கே அண்டா காகாசம் ஷோ போயிருப்பாங்க போல். அந்த டேட்மே பார்க்கும்போது மேட்சிங்காக இருக்கிறதுக்கு சான்சஸ் இருக்குது. அண்டா காகாசம் ஷோவும் அந்த 7, 8 அந்த டேட்டில் தான் வருது சம்திங். அதே மாதிரியே தான் இவங்க ஷூட்டும் இருந்திருக்கும் அப்படிங்கிறதான். அதுக்கப்புறம் ஷூட் என்னென்னலாம் எடுத்திருப்பாங்க அப்படிங்கிற ஒரு விஷயமும் இங்கே கவனிக்கக்கூடியது. நீங்கள் அது மாதிரி யோசிச்சிங்களா? ஸோ டக்குன்னு அந்த பிக் பார்க்கும்போது, அது மட்டும் இல்லை, கமெண்ட் செக்ஷனில் பார்க்கும்போது விஜயோட டிஷர்ட் கலெக்ஷன் நல்லாயிருக்கு, நேற்றுமே சூப்பராக இருந்துச்சு, இன்றைக்குமே சூப்பராக இருந்தது அப்படின்னு நிறைய பேருக்கு சொல்லியிருந்தீங்க. ஒரே மாதிரி ஸ்டைலாக போட்டுட்ருக்காரு. அதாவது ஃபஸ்ட்டு இந்த வீட்டுக்கு காவேரி வரும்போது, அதாவது புது வீட்டுக்கு வந்தாங்க இல்லையா, அப்போ வரும்போது ஒரே டைப் ஆஃப் டிஷர்ட் போயிட்டுருந்தார். அதாவது எப்படி சொன்னால் லைட் கலரில், எந்த ஒரு கலர் எக்ஸ்ட்ரா இல்லாமல் லைட் கலரில் மட்டும் போட்டிருந்தாரு. இப்போ பார்த்தீங்கன்னா கலர் கலராக போட்டுட்ருக்காரு. ஸோ ரெண்டுக்குமே வித்தியாசம் இருக்குது. இனிமேல் இது மாதிரி கலர் கலராக டிஷர்ட்டில் நம்ம விஜய் பார்ப்போம், ரசிப்போங்கிறது. ஆனால் ரொம்ப சேலஞ்ச் இல்லை, ஒரு ட்ரெஸ்ஸை ரிப்பீட்டடாக போட்டால் அந்த ட்ரெஸ்ஸுன்னு நம்ம கண்டுபிடிச்சும் சொல்லிடுறோம். மோஸ்ட்லி போட மாட்டாங்க, மோஸ்ட்லி முடிஞ்ச வரைக்கும் ட்ரை பண்ணுவாங்க, பட் இருந்தாலும் போடுவாங்க. இதெல்லாம் செலிப்ரிட்டிஸ்க்கு சேலஞ்சான விஷயம், புதுசாகவே எப்படிங்க போடுறது அப்படிங்கிற ஒரு விஷயம் தான் இருக்குது. எனிவேஸ், இந்த இடத்துல வந்து பேக் டு பேக் இருக்குது. இது ஏன் சொன்னேங்கிறீங்களா? இதுலேருந்து ஒரு ப்ரிடிக்ஷன் இருக்குது, அது அடுத்த ஒரு வீடியோவில் பார்க்கலாம். உங்களுடைய கருத்துக்கள் ஸ்டேடியம்.